அதே மாதிரி மக்கா வெற்றியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை ஜெயிக்கிறாங்க. அது வரலாற்றில் அதுக்கு நிகரான ஒரு வெற்றின்னு சொல்ல இயலாது. ஏன்னா போர் படை படை திரட்டி போறாங்க, ஆயுதத்தை தூக்கவே இல்லை, கத்தி எடுக்கல, ரத்தம் சிந்தல, எல்லாரும் உரையில வாழ போட்டு போறாங்க. ஊர் மக்கள்லாம் அடங்கி வீட்டுக்குள்ள அடங்கிட்டாங்க. அது மாதிரி யுத்தமே நடக்காமல் அந்த ஊர் முழுமையாக சரணடைந்த நிலையில வெற்றி அடைகிறாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, மக்காவுல நுழைஞ்ச உடனே வெற்றி பெற்ற உடனே முதல்ல வெற்றி பெற்றவன என்ன வரும்? மமதை வரும். வெற்றி பெற்றவனுக்கு வரக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு சின்ன வார்டுல ஜெயிக்கட்டுமே, அவன் போடுற ஆட்டமும் போஸ்டரும் கொண்டாட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு பேர் பார்த்திருப்பீங்கல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதுல மமதை தன்னால இருக்கிற மமதை வெளிப்படும். அப்பதான் உள்ளுக்குள்ள இருந்துட்டு தான் இருந்துச்சு, காட்ட வாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. எல்லாத்தையும் பெருமை இருந்துச்சு, அதை காட்ட வாய்ப்பு இல்லாம இருக்குமா? ஒரு ஏதோ ஒரு இதுல ஜெயிச்சிருவா. ஜெயிச்சவனா வரக்கூடிய அந்த ஆட்டம் கூத்து கும்மாளம் அந்த பெருமை ஆணவம் அதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா தெரிஞ்சிடும் இவ்வளவு பெருமை உனக்குள்ள இருந்திருக்குன்னு. அப்ப என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா மக்கா வெற்றி அடைஞ்சிடறாங்க. எவ்வளவு பெருமையா இருக்குன்னு அங்க போய் நீ பெருமை அடிக்க அவனுக்கு போதனை செய்யறாங்க. எப்படி அடக்கம் இருந்திருக்கணும். யார்கிட்ட பெருமை இருக்கும் வரலாற்றுல? ஜெயிச்சவனுக்கு இருக்கும். ஒரு நாட்டை ஜெயிச்சான்னு சொன்னா அந்த நாட்டுக்குள்ள இறங்குறது, யானையை விட்டு குடி தண்ணீரை கலக்கிறது, வயல் அப்புறம் நாசமாக்குறது, மரங்களை வெட்டுறது, பெண்களை எல்லாம் தூக்கிட்டு போறது, அவங்கள வந்து கற்பழிக்கிறது, அல்லது வந்து அவங்கள கூந்தலை வெட்டுவது, இந்த மாதிரி பல அராஜகத்தை செய்வாங்க ஜெயிச்சவங்க. நான் பெருசு நீ சின்னதுன்னு காட்டுவாங்க. ஒரு நாட்டை ஜெயிச்ச பிறகு சாதாரண ஆட்கள் அவங்க அவ்வளவு கொடுமை செஞ்சவங்க, சொந்த ஊரை விட்டு விரட்டினவங்க, இருக்கிற காசு பணத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு அகதிகளாக மக்களை விரட்டினவர் அவர்களை ஜெயிக்கிறாங்க. வேற ஒரு நாட்டில் போய் சண்டை போட்டு பிடிக்கல, சொந்த ஊரு. அவங்க செஞ்ச கொடுமை எழுபத்தி மூணு ஆண்டுகளும் அவங்களுக்கு ரசூல்லா மக்காவில் இருக்கும்போது செஞ்சாங்க. ரசூல்லா போன பிறகு தங்கியிருந்தாங்க அந்த மக்கள், அவங்களுக்கும் அவ்வளவு கொடுமை செஞ்சாங்க. இவ்வளவுக்கும் பிறகு உள்ள போறாங்க, சாதாரணமா போறாங்க. எந்த ஒரு தலைவர் காட்டக்கூடிய ஒரு தகுதியை கூட வெளிப்படுத்தாம அடக்கத்தினுடைய ஒரு உருவமாக என்ன செய்யறாங்க, உள்ள போறாங்க. போகும்போது யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னல்லாஹ கத அஸ்ஹப அன்கும் உமையத்தல் ஜாஹிலியா, அறியாமை கால பெருமையை அல்லாஹ் உங்களை விட்டு போக்கி விட்டான். உள்ள வந்திருக்கிறீங்க, அறியாமை காலத்துல இதுக்கெல்லாம் பெருமை அடிச்சிட்டு இருப்பீங்க, அதை அல்லாஹ் வந்து நீக்கி விட்டான் சொல்லிவிட்டு சொல்றாங்க. ஃபன்னாசு ரஜுலானி, மனுஷன் ரெண்டே ரெண்டு வகைதான். மனிதர்கள் வந்து ரெண்டே ரெண்டு வகைதான். ரெண்டு வகை என்ன? ஒன்னு வந்து பர்ருன் தகையுன் கரீமுன் அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான நல்ல மனுஷன், அது ஒரு ஜாதி.
அல்லாஹ்வுக்கு பிடிக்காத கெட்ட மனுஷன் ஒரு ஜாதி, ரெண்டு ஜாதி தான் இருக்குது. மனிதர்கள் வந்து ரெண்டே ரெண்டு சாதி தான். ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பயந்தவன், ஒருத்தன் அல்லாஹ்வுக்கு பயப்படாதவன். ஒருத்தன் நல்லவன், ஒருத்தன் கெட்டவன் செயல்களால். அப்ப நல்லறங்களாலும் இறையச்சத்தாலும் சிறந்து விளங்குற ஒரு ஒரு ஜாதி இருக்கிறான். அதெல்லாம் இல்லாத ஒருத்தருக்கான தவிர பிறப்பு, பணம், பதவி, அழகு இதுல எல்லாம் பெருமை கிடையாது என்று சொல்லி இதை அல்லாஹ் நீக்கிவிட்டான் சொல்லிட்டு ஒன்னாசு பனு ஆதம், எல்லா மக்களும் ஆதமுடைய பிள்ளைகள் எச்சரிக்கிறாங்க. பெருமை எல்லாம் நீக்கிட்டான், நீங்க எல்லாரும் யாருடைய பிள்ளை? ஆதமுடைய பிள்ளை பிள்ளை. ஹலக்கல்லாஹு ஆதம மின் துராப், ஆதம மண்ணால படைச்சான் அல்லாஹ். அப்ப ஆதமுடைய பிள்ளைய நீங்க இருக்கிறீங்க, அவரை படைச்சது எதுல? மண்ணால் உங்களை படைத்திருக்கிறான். அதனால நீங்க பெருமை அடிக்காதீங்க. இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும், அல்லாஹ்விடத்துல சிறந்தவர் யாருன்னு கேட்டா அவனை பயந்து நடக்கிற ஆள்கள் தான் என்று பெருமை எந்த இடத்தில் எல்லாரும் அடிப்பார்களோ அந்த இடத்தில் போய் எனக்கும் பெருமை இல்லை, உங்கள யாருக்கும் இருக்கவும் கூடாது. பெருமை அடிப்பதற்கு நாங்கள் வரவில்லை. இங்கு என்னோடு வந்திருக்கக்கூடிய மக்கள் யாரும் அந்த பெருமை அடித்தீர்களே ஆனால் அது அறியாமை காலத்தினுடைய குணம், ஜாகிலியத்தது, அறியாமை கால பண்பாட்டில் உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யறதை பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க? இந்த நேரத்தில் எதுக்கு சொல்றாங்க? எந்த நேரத்தில் கர்வமும் பெருமை தலை தூக்கி ஆடுமோ அந்த இடத்துல எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, இது வந்து எச்சரிக்கை செய்யலன்னு சொன்னா அவ்வளவு ஆட்டம் போட்டிருப்பாங்க, இந்த சந்தோஷத்தை கொண்டாடி இருப்பார்கள், அவ்வளவு வரம்பு மீறி இருப்பார்கள். அது வரக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமை அடிச்சாங்க, ஒட்டுமொத்த ஊரே அமைதியாயிருச்சு. பெருமை ஒளிஞ்சதுனால என்ன ஆயிடுச்சு? அவ்வளவு பெரிய நன்மைகளுக்கு மேல் நன்மைகளாக அந்த மக்களுக்கு கிடைத்தது.